இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அதில் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் இந்த சப்ஜெக்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் மூணு மூணு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நான் ஆல்ரெடி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நான் important five mark question, ten mark question நான் அனுப்பிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல இருந்தும் அந்த டென் மார்க்கு கீழே என்னென்ன தலைப்புகள்லாம் வரும் அதை தான் இப்போ நான் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கேன். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், கடைசி நேரத்தில் படிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும், அதே அதே நேரத்தில் நமக்கு மார்க் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அதே மாதிரி கொஸ்டின் வந்து இன்டெரக்டாக கேட்டால் கூட நம்ம இந்த தலைப்புகளை வச்சு அது ரிலேட்டடாக எழுதுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நமக்கு அரியரே வராது, நல்ல மார்க்கு வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். சரிங்களா? அதே மாதிரி நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க இப்போ செகண்ட் செமஸ்டருக்கு ஜாயின் பண்ணுறாங்க, தேர்ட் அண்ட் ஃபோர்த் செமஸ்டருக்கும் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்லேருந்து மூணு டென் மார்க் கொஸ்டின் எடுத்திருக்கேன். அந்த மூணு டென் மார்க் கொஸ்டினுக்கு என்னென்ன தலைப்புகள் இருக்கு அதை நான் சொல்றேன். அதே மாதிரி செகண்ட் யூனிட்ல இருந்து ரெண்டு டென் மார்க் கொஸ்டின் எடுத்திருக்கேன். தேர்ட் யூனிட்ல இருந்து மூணு டென் மார்க் கொஸ்டின் எடுத்திருக்கேன். இது ஒவ்வொன்றையும் கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாரும் ஒரு தனியாக ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல எழுதி வச்சுக்கோங்க. நான் இதை அனுப்பிச்சிருவேன். ஸோ இதை வச்சு நீங்க படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை பாதுகாப்பு மற்றும் உரிமை யூனிட் ஒன்று, அதாவது குழந்தை உரிமைகள் என்னும் கருத்தாக்கம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, குழந்தை உரிமைகள் மற்றும் நிலையான வளர்ச்சி இலக்குகள் இப்படி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா குழந்தை உரி உரிமைகளும் நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளும் இந்த மாதிரி கேட்கலாம். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஆறு தலைப்புகள் இருக்கு. முதல் தலைப்பு பாருங்க, குழந்தை உரிமைகள் அங்கீகாரம். ரெண்டு பாருங்க, குழந்தை உரிமைகளின் முக்கியத்துவம். மூணு பாருங்க, குழந்தை உரிமைகள் மற்றும் சமூகம். நாலு வந்து குழந்தை உரிமைகளுக்கான சவால்கள். அஞ்சு பாருங்க, பாதுகாப்பு மற்றும் உயிர் வாழுதல். ஆறு வந்து கல்வி மற்றும் மேம்பாடு. இந்த ஆறு தலைப்புகளும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதுக்கான நோட்ஸ் வந்து உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக நோட் பண்ணி அனுப்பிச்சிருப்பேன், உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கும். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் உள்ள குழந்தை உரிமைகளுக்கான அரசு சாரா நிறுவனங்கள். அதாவது இந்தியாவிலும் அப்படி அப்படி கேட்கலாம். அது இல்லைன்னா இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் குழந்தை உரிமைகளுக்கான பணிபுரியும் அரசு சாரா நிறுவனங்கள் இந்த மாதிரி கேட்கலாம். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பாயிண்ட் இருக்கு. முதல் பாயிண்ட் பாருங்க, குழந்தை உரிமைகள் மற்றும் மேம்பாடு. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, அகன்சா பொது அறக்கட்டளை. மூணு பாருங்க, அமர் சேவா சங்கம். நாலு வந்து பூமி. அஞ்சு பாருங்க, அன்னை அறக்கட்டளை மற்றும் கல்வி அறக்கட்டளை. ஆறு ஊரக வளர்ச்சிக்கான சமூக நடவடிக்கை. ஏழு இ கே எம் அறக்கட்டளை. எட்டு பாருங்க, பார்வையற்றோருக்கான இந்திய சங்கம். ஒன்பது பாருங்க, சிவானந்தா குருகுலம். இந்த ஒன்பது தலைப்பு இதுல வரும். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ இந்த குழந்தைகள் உரிமைக்கு அரசு சாரா நிறுவனங்கள் அவன் இதை இந்த கொஸ்டின் எப்படி கேட்டாலும் இந்த ஒன்பது தலைப்பு வச்சு எழுதிடலாம். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, மில்லினியம் வளர்ச்சி இலக்குகள் மற்றும் நிலையான வளர்ச்சி இலக்குகள் இப்படி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஆயிரம் ஆண்டு வளர்ச்சிக்கான இலக்குகளும் நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளும். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் பாயிண்ட் பாருங்க, மில்லினியம் வளர்ச்சி இலக்குகள். இலக்குகள் பார்த்தா ஒரு எட்டு இலக்குகள் இருக்கு. ஒன்னு பாருங்க, தீவிர வறுமை மற்றும் பசியை ஒழித்தல். ரெண்டு பாருங்க, உலகளாவிய ஆரம்ப கல்வி கல்வி கல்வியை அடைதல். மூணு பாருங்க, பாலின சமத்துவத்தை ஊக்குவித்தல் மற்றும் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். நாலு பாருங்க, குழந்தை இறப்பை குறைத்தல். அஞ்சு பாருங்க, தாயின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல். ஆறு பாருங்க, இந்த ஹெச்ஐவி, மலேரியா மற்றும் பிற நோய்களை எதிர்த்தல். ஏழு பாருங்க, சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை உறுதி செய்தல். எட்டு வந்து பாருங்க, வளர்ச்சிக்கான உலகளாவிய கூட்டாண்மையை உருவாக்குதல். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மில்லினியம் வளர்ச்சி இலக்குகள்ல எட்டு இலக்குகள் இருக்கு. ரெண்டு பாருங்க, நிலையான வளர்ச்சி இலக்குகள்ல ஒரு பத்து பாயிண்ட் இருக்கு. ஒன்னு பாருங்க, வறுமை இல்லை. ரெண்டு பூஜ்ஜிய பசி. மூணு பாருங்க, நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. நாலு தரமான கல்வி. அஞ்சு பாலின சமத்துவம். ஆறு சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம். ஏழு மலிவு மற்றும் சுத்தமான ஆற்றல். எட்டு ஒழுக்கமான பணி மற்றும் பொருளாதார வளர்ச்சி. ஒன்பது தொழில் புதுமை மற்றும் உள்கட்டமைப்பு. பத்து குறைக்கப்பட்ட சமனின்மை. சரிங்களா? இந்த பத்து தலைப்புகள் வரும். இது யூனிட் ஒன்று முடிஞ்சு. அடுத்து யூனிட் டூ பாருங்க, குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தமிழ்நாட்டில் குழந்தை பாதிப்புக்கு வழிவகுக்கும் காரணிகள் மற்றும் மூல காரணங்கள் இப்படி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டில் குழந்தை பாதிக்கப்பட்ட நிலையில் இருப்பதற்கான காரணிகளும் அடிப்படை காரணங்களும். அதுல ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, பாதிப்புக்கு பங்களிக்கும் காரணிகள். அதுக்கு கீழே என்னென்ன தலைப்பு வருங்க? வறுமை, பாலின பாகுபாடு, சமூக நெறிகள் மற்றும் அணுகுமுறைகள். நாலு விழிப்புணர்வு மற்றும் கல்வி இல்லாமை. அஞ்சு ஆதரவு சேவைகளுக்கான வரையறுக்கப்பட்ட அணுகல். அடுத்து ரெண்டாவது தலைப்பு பாருங்க, மூல காரணங்கள். இதுக்கு கீழே நாலு தலைப்பு இருக்கும். ஒன்று பாருங்க, ஆணாதிக்கம், சாதி பாகுபாடு. மூணு பாருங்க, போதிய குழந்தை பாதுகாப்பு சட்டங்கள் மற்றும் கொள்கைகள். நாலு பாருங்க, தலைமுறை இடைகளுக்கான வன்முறை பரிமாற்றம். சரிங்களா? அடுத்து மூணாவது தலைப்பு பாருங்க, தடுப்பு நடவடிக்கைகள். இதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு தலைப்பு வரும். ஒன்று பாருங்க, குடும்பங்களை மேம்படுத்துதல். ரெண்டு பாலின சமத்துவத்தை ஊக்குவித்தல். மூணு விழிப்புணர்வு மற்றும் கல்வி. நாலு குழந்தை பாதுகாப்பு வழிமுறைகளை வலுப்படுத்துதல். அஞ்சு தலைமுறைகளுக்கு இடையான வன்முறை பரவுதலை நிவர்த்தி செய்தல். இது வரும். சரிங்களா? அடுத்த செகண்ட் கொஸ்டின் பாருங்க, குழந்தைகள் மீதான வன்முறை தாக்கமும் விளைவுகளும். ஃபர்ஸ்ட் ஒன்னு உடல் விளைவுகள் என்னென்ன வரும்? அதுல மூன்றுக்கு உடனடி காயங்கள், நாள்பட்ட உடல்நல பிரச்சனைகள். மூணு பாருங்க, குறைபாடுகள் உடல் வளர்ச்சி. ரெண்டாவது தலைப்பு பாருங்க, உணர்ச்சி மற்றும் உளவியல் விளைவுகள். இதுல வந்து நாலு தலைப்பு வரும். ஒன்னு பாருங்க, பயம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வு. ரெண்டு பாருங்க, குறைந்த சுயமரியாதை. மூணு பாருங்க, பிந்தைய மன உளைச்சல் சீர்கேடு. நாலு தற்கொலை போக்குகள். அடுத்து மூணாவது கிட்ட பாருங்க, நடத்தை விளைவுகள். இதுல மூணு வரும்.
ஆக்ரோஷமான நடத்தை, அடுத்து சுய தீங்கு, அடுத்து அபாயகரமான நடத்தைகள். அடுத்து நாலாவது ஹெட்டிங் பாருங்க, கல்வி செயல்திறன் மீதான தாக்கம். இதுல மூணு வரும், செறிவு மற்றும் பங்கேற்பு, அடுத்து பள்ளி வருகை, மூணு பாருங்க கல்வி சாதனை. நாலாவது ஹெட்டிங் பாருங்க, சமூக வளர்ச்சியில் தாக்கம். இது மூணு வரும், உறவு உருவாக்கம், சமூக தனிமைப்படுத்துதல், சமூக திறன் குறைபாடுகள், இந்த தலைப்புலாம் வரும். அடுத்து மூணாவது யூனிட்டை பாருங்க, குழந்தை உரிமைகள், சட்டங்கள், கொள்கைகள் மற்றும் நிறுவனங்கள். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் கொஸ்டின் பாருங்க, குழந்தை உரிமைகளுக்கான குழு மற்றும் குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் குறித்த சிறப்பு அறிக்கையாளர்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் எப்படி கேட்கலாம், இல்லைன்னா குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகளில் சிறப்பு அறிக்கைகளை அளிப்பவர். இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு தலைப்பு வரும். ஒண்ணு பாருங்க, குழந்தை உரிமைகளுக்கான நான்கு வழிபாட்டு கொள்கைகள். ரெண்டு பாருங்க, குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் குறித்த சிறப்பு அறிக்கையாளர்கள். மூணு பாருங்க, குழந்தைகளின் விற்பனை, பாலியல் சுரண்டல் மற்றும் பாலியல் துஷ்பிரயோகம் பற்றிய சிறப்பு அறிக்கையாளர்கள். இந்த மூணு தலைப்பு வரும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்தியாவில் குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு தலைப்பு வரும். ஒண்ணு பாருங்க, குழந்தை தொழிலாளி, ரெண்டு குழந்தை திருமண தடை, மூணு பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாத்தல், நாலு சிறார் நீதி, அஞ்சு கட்டணமில்லா குழந்தைகள் உதவி எண் ஒன் ஜீரோ நைன் எயிட், ஆறு பாருங்க கிராம அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழு, ஏழு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு சங்கம். அடுத்து லாஸ்ட் தேர்ட் கொஸ்டின் பாருங்க, குழந்தை பாதுகாப்பு பற்றிய தேசிய மற்றும் மாநில கொள்கைகள். இதுல வந்து ஒரு பத்து தலைப்பு இருக்கு. ஒண்ணு பாருங்க, அறிமுகம், ரெண்டு முன்னுரை, மூணு வழிகாட்டு கோட்பாடும், நாலு கல்வி மற்றும் மேம்பாடு. அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு பங்கேற்பு ரெண்டு தலைப்பு வரும். அஞ்சாவது தலைப்பு பாருங்க, வக்காலத்து மற்றும் கூட்டாண்மை, ஆறு மருத்துவ பராமரிப்பு, ஏழு ஒருங்கிணைப்பு செயல் மற்றும் கண்காணிப்பு, எட்டு வந்து ஆராய்ச்சியை ஆராய்ச்சி ஆவணப்படுத்துதல் மற்றும் திறன் உருவாக்கம், ஒன்பது வள ஒதுக்கீடு, பத்து கொள்கை மறுவாய்வு. இது பத்து தலைப்பு வரும். அடுத்த தலைப்பு பாருங்க, தமிழ்நாடு அரசின் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டங்கள் ஒரு ரெண்டு திட்டங்கள் இருக்கு. ஒன்னு பாருங்க, முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், ரெண்டு தொட்டில் குழந்தை திட்டம். சரிங்களா? இதுதான் இந்த இம்பார்ட்டன்ட் விஷயம். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ் இன்னொரு சப்ஜெக்ட் பார்ப்போம்.